மச்சான் கொஞ்சம் பார்க்கு வாடா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஹலோ செல்லக்குட்டி, சாப்பிட்டியா பேபி? இந்தா நான் வச்சுட்டு அப்புறம் கூப்பிட்றேன். என்ன மச்சான் மிச்சிங்கா?
ஏய் ம் ம்
ஆ சே, என்னடா
இல்லை மச்சான், நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன்டா. அந்த பொண்ணு இப்போ வேற ஆளை கூட்டிகிட்டு போயிட்டாடா மச்சான்.
என்ன பிராண்டாக இருக்கும்? சரி விடுவோம் மாப்பிள்ள, பார்த்துக்குவோம்.
அவள் கண் என்ன, அவள் மூக்கு என்ன, அவள் நெத்தி என்ன, அவள் வயசு என்ன.
ஆகா, ரொம்ப டீப்பாக லவ் பண்ணியிருக்காயா. சே, ஆமாம் மாப்பிள்ள, வயசு என்ன?
அடுத்த புரட்டாசி மாதம் வந்தால் வயசு நாற்பதுடா.
அட கம்நாட்டி, ஆண்டியை வேலை பண்ணியிருக்க, இதுக்குள்ளே விஷத்தை கூட செத்துருக்கலாம்டா.
அதுக்கு தாண்டா மச்சான் நான் சாவலான்னு விஷம் வாங்கி வச்சேன்.
சீக்கிரமாக குடிச்சிட்டு செத்துரு.
அது இப்போ நானே நினச்சாலும் அதை குடிச்சிட்டு சாக முடியாது மச்சான்.
ஏன்டா?
அந்த விஷத்தை தாண்டா நீ இப்போ குடிச்ச.
ஐயோ, இப்போ என் ஆளுக்கு நான் என்னடா பதில் சொல்றது? ஐயோ, தொண்டை கவுது.
உன் ஆளுக்கு என்ன மச்சான் வயசு?
ஐயோ, இப்போ வந்தா ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி டியூஷனில் விட்டு வரேன். அதுக்குள்ளே வேற பிரிக்க பார்க்குறீங்களேடா.
ரைட்டு, ஆள விட்றோம்.